வணக்கம்.
வணக்கம் தோழர்.
நெல்லையிலிருந்து செய்தியாளர் அழகராஜன்.
வணக்கம், வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர். நேற்று ஒரு வீடியோ பார்த்தா சமூக வலைதளங்களில் வேகமாக பரவிட்டு வருது.
ஆ.
நாம் தமிழர் கட்சி எல்லாமே ஒரு ஒரு ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் வந்து பெரியார் பற்றி ஒரு சர்ச்சையான பேசின மாதிரி ஒரு பதிவு பரவிட்டு வருது தோழர். அதை பத்தி
ஆமா, கண்டிப்பா நானும் பார்த்தேன் அந்த செய்தியை. ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புல வந்து பேசுறாரு.
ஆ, பத்திரிகையாளர் சந்திப்பிலே பேசுதாப்புல.
ஆமா ஆமா, பத்திரிகையாளர் சந்திப்புல அவர் பேசும்போது பெரியார் குறித்து வந்து பேசுறாரு. அப்படி வந்து பெரியார் குறித்து பேசும்போது அவர் வந்து என்ன சீர்திருத்தவாதி, அவர் வந்து சமூக நீதிக்காக என்ன செஞ்சாரு, பகுத்தறிவாக என்ன செஞ்சாரு அப்படிங்கிறத பத்தி அவருடைய அந்த செயல்பாடுகளை குறி வச்சு பேசியிருக்கிறாரு. கிட்டத்தட்ட இது வந்து செந்தில்மள்ளர் அவர்கள் பேசிய ஸ்டைல்ல அவர் பேசியிருக்கிறாரு. அதாவது எப்படி ஒரு பிம்பத்தை உடைக்கிறது அப்படிங்கிற வகையில, எப்படி பெரியார் அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை திராவிட கட்சிகள் வந்து கட்டி வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து செந்தில்மள்ளர் பேசினார் இல்லையா, அந்த மாதிரி பேசி வந்து இதை உடைச்சிருக்கிறாரு.
ஆமா ஆமா ஆமா.
அப்ப என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, அதுல மதுக்கு எதிராக வந்து பெரியார் போராடினாரு அப்படின்னு சொல்றாங்க இல்லையா?
ஆ, உண்மையிலே
அந்த காலகட்டம், ஆமா, அந்த காலகட்டங்கள்ல வந்து தன்னுடைய நிலத்தில் இருந்த ஆயிரம் தென்னை மரங்களை வந்து வெட்டி சாய்த்தார் அப்படின்லாம் வந்து ஒரு செய்திகளை போடுவாங்க திராவிட கட்சிகள் சார்பா. அப்போ வந்து அதுல கல் இறக்குறாங்க, அதனால வந்து அந்த இதெல்லாம் க கல்லு கடை கல்லுக்கு எதிராக வந்து பெரியார் போராடினாரு, தன்னுடைய சொந்த நிலத்தில் இருந்த தென்னை மரத்தையே வெட்டி வீழ்த்தி விட்டார் அப்படின்னா அப்படின்னு வந்து அவரு அப்படின்னு எழுதுவாங்க, பேசுவாங்க. அப்ப அதை வந்து ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறாரு. அது வந்து அப்படி வெட்டி வீழ்த்துவது வந்து பகுத்தறிவா அப்படின்னு வந்து சீமான் கேள்வி கேட்டிருக்கிறாரு. அப்ப நம்ம என்ன சொல்ல வேண்டியிருக்குன்னா, பெரியார் வந்து ஒரு குற்ற உணர்வோட அவ்வளவு நாள் கல் இறங்கி இருக்காரு, அப்ப திடீர்னு வந்து அதுக்கு அதெல்லாம் வெட்டிட்டாரு அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்குது. அப்ப ஒரு வரலாறு என்பது வரலாறாக சொல்லும் பட்சத்தில் அதில் எந்த விதமான ஒரு சர்ச்சையும் அதில் இருக்காது. ஆனால் வரலாற்றை மாற்றி அமைத்து நீண்ட நாளைக்கு பயணிக்க முடியாது அப்படிங்கிறதான் சீமான் பேசியிருக்கிறதுனுடைய சாராம்சமாக நம்ம பார்க்க வேண்டியிருக்குது. பல முன்னுதாரணங்களை அவர் சொல்றாரு. பெரியார் வந்து தமிழை பத்தி என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, தமிழ் காட்டு மிராண்டி மொழி அப்படின்னு பேசியிருக்கிறாரு. உன் தமிழ்ல என்ன இருக்குது அப்படின்லாம் பேசுறாரு.
பெரியார் அப்படி பேசுகிறாரு.
கண்டிப்பா பேசுறாரு.
ம்.
அப்ப வந்து திரு திருக்குறள் வந்து மலத்திற்கு சமம் அப்படின்றாரு. அதுல என்ன இருக்கு? ஒண்ணும் இல்லை. உங்க தமிழ் புலவர்கள்லாம் என்ன செஞ்சான் என்பதாக வந்து அவர் பேசுறாரு. அப்ப இதை வந்து சீமான் விமர்சனம் பண்ணியிருக்கிறாருன்னா அது வந்து அது சரியான ஒரு விஷயம்தான், அதுல மாற்று கருத்து இல்லை. அதாவது பெரியார் என்ன சொன்னார், என்ன கருத்திலிருந்து பேசுறார் என்று கருத்தில் ரீதியாக வந்து திராவிட கட்சிகளோ அல்லது அவர் சார்ந்தவர்களோ அவர் பின்பற்றுகிறவர்களோ சொன்னா வந்து அதை வந்து ஏத்துக்கலாம். ஆனா ஒரு போலியாக ஒரு பொய்யா வந்து கட்டமைக்கிறது இருக்கு இல்லையா? எப்படி செந்தில்மள்ளர் அவர்கள் வந்து இப்ப ஒரு ஒரு கட்டமைப்பை வந்து கேள்வி கேட்கிறார் இல்லையா? ஒரு தவறான ஆஹ் ஒரு வரலாறை வந்து பதிவு செய்யறது என்பது வந்து அது நீண்ட காலத்துக்கு நிக்காது.
அந்த அடிப்படையில கேட்காப்ல.
அது போலதான் பெரியார் பெரியார் செய்த செயலை வந்து நீங்க சொல்லுங்க, அது வந்து நேர்மையா சொல்லுங்க அப்படிங்கிறதான் நம்ம சொல்லக்கூடிய செய்தி. பெரியார் வந்து அவர் செய்யக்கூடிய சீர்திருத்தங்களை வந்து சொல்லுங்க, அதை நேர்மையா சொல்லுங்க. தப்பு தப்பா சொன்னீங்கன்னா இப்படித்தான் சீமான் போன்றவர்கள் வந்து பேசும்பொழுது உங்களால் பதிலே சொல்ல முடியாது. தமிழை பத்தி சொல்லியிருக்கிறாரா இல்லையா பெரியாரு? தமிழ் வந்து உங்க த சனி என்றாரு, தமிழ் சனியனை வந்து என்ன சொல்றாரு, தமிழ் காட்டு மிராண்டி மொழின்றாரு. தமிழ் வந்து காட்டு மிராண்டி காலத்திலே மொழி தான், நம்ம அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா அது சொல்ற இது இருக்கு இல்லையா, அப்படிலாம் பதிவு செய்திருக்கிறாரு. அப்ப இதை வந்து முட்டு கொடுத்து இதை வந்து சரின்னு பேசுறதுக்கெல்லாம் வந்து அதை நம்ம ஏத்துக்கிற முடியாது. சொன்னதை உள்ள உள்ளதபடி பேசுங்க அப்படிங்கிறத நம்ம சொல்லக்கூடிய செய்தி. அதே போல சமூக நீதிக்கும் பெரியாருக்கும் என்ன சம்மந்தம் இருக்கு அப்படின்னு கேட்கிறாரு. சமூக நீதிக்காக வந்து உண்மையிலே சமூக நீதிக்காக போராடின ஒரு ஆள்னா வந்து அது இமானுவேல் சேகரன் தான் அவர்னு சொல்லியிருக்கணும். யாரு? சீமான் அவர்கள் சொல்லியிருக்கணும். ஆனா அந்த இடத்துல சொல்லலை.
கண்டிப்பா கண்டிப்பா.
சமூக நீதிக்காக வந்து போராடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல சமூக விரோதிகளால சாதிய வெறியர்களால வெட்டி படுகொலை செய்யப்பட்ட தியாகி இமானுவேல் சேகரன் தான் சமூக நீதிக்காக போராடிய போராடி முதன் முதலில் தியாகம் செய்தவர் என்பதை வந்து தமிழ் சமுதாயம் புரிந்துக்கணும்.
சீமான் வந்து பதிவு செஞ்சிருக்கணும்.
ஆமா, சீமான் போன்றவர்கள் பதிவு செஞ்சிருக்கணும் அப்படிங்கிறது நம்முடைய கருத்து.
ம். ம்.
இப்படி பல்வேறு விதங்கள்ல வந்து பெண்ணிய விடுதலைக்காக வந்து பெரியார் என்ன பேசினார் என்பதாக வந்து சொல்றாரு. அப்படி சொல்லும்போது பெரியார் வந்து உனக்கு உடல் இச்சை ஏற்பட்டால் உன்னுடைய தாயினுடைய தாயிடமோ அல்லது உன்னுடைய அக்கா தங்கையிடமோ உறவு வைத்துக் கொள்ளலாம் என்பதாக பேசியதாக வந்து சீமான் அவர்கள் வந்து பெரியார் பேசியதாக சொல்றார். அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு தெரியல. அது வந்து ஆதாரங்கள் இருக்கிறதா இல்லையா என்பதை பத்தி நமக்கு தெரியல. ஆனா வந்து பெரியார் சொன்னதாக பல அந்த கட்டுரைகள் வாயிலாகவும் அப்படி வந்து எழுத்தாளப்பட்டிருக்கு. ஆகவே சீமான் அவர்கள் வந்து பேசியது இது போன்ற கேள்வியை எழுப்பியது என்பது ஒரு சரிதான், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இதிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்க வேண்டியிருக்குது அப்படின்னா, அதாவது போலியான ஒரு பிம்பத்தை கட்டமைக்க நீண்ட காலத்துக்கு கட்டமைக்க முடியாது என்பதுதான் சீமான் அவர்கள் நமக்கு உணர்த்தக்கூடிய செய்தி. அது வந்து பெரியாரா இருந்தாலும் சரி, முத்துராமலிங்கமாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் உண்மை வரலாற்றை பேசினால் அது வந்து நிலைக்கும், நிலைத்து நிற்கும், அது காலத்திற்கு நிலைக்கும். ஆனால் பொய்களை வந்து கட்டமைத்து அது அப்படி இவர் இப்படி அவர் தான் அதை செஞ்சிட்டாரு இதை செஞ்சிட்டாரு என்பதாக பொய்களை அவிழ்த்து விட்டால் கண்டிப்பாக இப்படியெல்லாம் பேச வேண்டிய சூழ்நிலைகள் உருவாகிவிடும். அதுதான் இயல்பு. இப்ப செந்தில் மள்ளர் பேசினதுக்கும் சீமான் பேசினதுக்கும் என்ன வேறுபாடு இருக்கு இங்கேயே? ஒரு வேறு வேறுபாடும் கிடையாது. செந்தில் மள்ளர் வரலாற்றின் அடிப்படையில் வந்து ஒரு விஷயங்களை வந்து சொல்றாரு,
பதிவு பண்ணுதாரு.
பதிவு பண்றாரு. நீங்க இப்படி எல்லாம் சொல்றீங்களே, ஆனா வரலாறு இப்படி இருக்குதே அப்படின்றாரு. அதே போலதான் சீமான் என்ன சொல்றாரு, நீங்க பெரியாரை பத்தி இப்படியெல்லாம் வந்து ஒரு பிம்பத்தை ஏற்படுத்துறீங்களே, ஆனா இப்படி எல்லாம் சொல்லியிருக்கிறாரே அப்படின்னு சொல்றாரு. அப்ப
அவரும் வரலாற்று அடிப்படையில இப்ப சீமான் பதிவு பண்ணுதாரு,
பதிவு பண்றாரு. இதை வந்து இப்ப செந்தில் மல்லருக்கு வந்து எப்படி வழக்கு போட்டாங்களோ அதே மாதிரி போடுவாங்கன்னு நினைக்கிறேன் இவருக்கும்.
ஓ, செந்தில் மல்லருக்கு எப்படி வழக்கு போட்டாங்களோ அந்த வழக்கு கண்டிப்பா இவருக்கு போடக்கூடிய வாய்ப்பு இருக்கு.
ஆமா ஆமா. பின்ன அவர் வந்து செந்தில் மள்ளர் பேசுனதுக்கும் சீமான் பேசுனதுக்கும் என்ன வேறுபாடு இருக்கு? செந்தில் செந்தில் மள்ளர் வந்து திரு முத்துராமலிங்கம் அவர்களை வந்து பேசியிருக்கிறாரு, சீமான் வந்து இப்ப பெரியார் அவர்களை பேசியிருக்கிறாரு. அவ்வளவுதான் வேறுபாடு. ரெண்டு ஒண்ணுதான்,
கருத்து ஒரே கருத்து, ஆமா, வழக்கு பதிவு செய்திருந்த காவல்துறை.
ஒரே கருத்து. அதாவது இப்படி நீங்க சொல்றீங்களே, ஆமா இப்படி நீங்க சொல்றீங்களே, ஆனா வரலாறு இப்படி இருக்கு, இப்படி நீங்க சொல்றீங்களே வரலாறு இப்படி இருக்கு என்று வந்து ஒரே நேர்கோட்டில் சீமான் அவர்களும் செந்தில் மள்ளர் அவர்களும் ஒரே நேர்கோட்டில் இருந்து உண்மைக்கு உண்மையை வந்து பேசுகிறார்கள் என்றுதான் நம்ம சொல்ல வேண்டியிருக்குது. அதாவது உண்மையில் நின்று பேசுகிறார்கள், இப்படித்தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்குது. நீங்க ஒரு கேள்வி கேட்கலாம் இந்த நேரத்துல, அப்போ வந்து செந்தில் மள்ளர் பேசும்போது சீமான் கண்டன அறிக்கை விட்டாரே அப்படின்னு கேட்கலாம்.
ஆமா ஆமா.
ஆஹ் அப்ப அது என்னன்னா, அதுதான் வந்து சீமானுடைய அரசியல் தந்திரங்கிறது. அதாவது தான் வந்து பலிகடா ஆயிரும் அப்படின்னு தெரிஞ்ச உடனே வந்து ஒரு எஸ்கேப் ஆயிடுவாரு.
ஓ.
பெரியார் பத்தி பேசியிருக்கிறாரு. இப்ப அவங்க அந்த தரப்புல இருந்து வந்து கடுமையான கண்டனங்களும் நாங்க சட்ட ரீதியா சந்திப்போம் அப்படிங்கிற ஒரு இதையும் வந்து எடுத்திருக்கிறாங்க. இது போன்ற தருணங்களில் அவர் உண்மை எது பொய் எது என்று க கட்டமைப்பு எது என்று மக்கள் மத்தியில் அவர் வந்து வினா எழுப்பியிருக்கிறார். அதனால் அவர் சீமான் அவர்களுக்கு வந்து நம்ம வாழ்த்துக்களை தெரிவித்துக்க வேண்டிய தேவை இருக்கிறது. ரகுராஜ்.